10ஆம் வகுப்பிலும் 12ஆம் வகுப்பிலும் ஒரே மதிப்பெண்கள் பெற்ற கிறிஸ்தவ இரட்டையர்கள்.
குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு. குதிரையை ஆயத்தமாக்குனது அம்மா, ஜெயத்தை கொடுத்தது ஏசப்பா. நான் ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை.
இரட்டை பிள்ளைகள் கர்த்தரை முக்கியப்படுத்துவது, தேவ நாமத்தை உயர்த்துவது. சமூக வலைதளங்களில் தற்பொழுது இந்த காட்சி வைரலாகி வருகிறது. நம் பிள்ளைகளும் தேவ நாமத்தை உயர்த்த நாம் பிரயாசப்படுவோம், அதற்காய் ஜெபிப்போம்.